காஷ்மீர் துப்பாக்கி சூடு சம்பவத்தை கண்டித்து நெல்லை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினர் பாகிஸ்தான் அதிபர் உருவ பொம்மையை தூக்கிலிட்டு போராட்டம். உருவ பொம்மைக்கு தீ வைக்க முயற்சி. போலீசாருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் இடையே வாக்குவாதம் பரபரப்பு. நெல்லை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சங்கரபாண்டியன் தலைமையில் காஷ்மீர் தாக்குதலை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப் போவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டனர். அப்போது திடீரென கமிட்டி அலுவலகத்தில் மேல் தளத்திற்கு சென்ற நிர்வாகிகள் பாகிஸ்தான் அதிபர் ஆசிப் அலி சர்தாரி உருவப்படம் பொறித்த உருவ பொம்மையை திடீரென தூக்கிட்டு திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பாகிஸ்தான் அதிபரையும் துப்பாக்கி சூட்டையும் கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. தொடர்ந்து பாகிஸ்தான் அதிபர் உருவ பொம்மையை தீயிட்டு கொளுத்த முயற்சி செய்த காங்கிரஸ் கட்சியினரை போலீசார் தடுத்ததால் இருதரப்பு இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து உருவ பொம்மையை போலீசார் கைப்பற்றி சென்றனர். அதன் பின்னர் பாகிஸ்தான் தேசிய கொடியை கிழித்தெறிந்து அதற்கு தீ வைத்து தங்களது கண்டனங்களை பதிவு செய்தனர்.
காஷ்மீர் மாநிலத்தில் இந்திய பிரஜை குடும்பத்தானர்கள் சுற்றுலாக சென்ற இடத்தில் அப்பாவிகளாக நிராயுதபாணியாக இருந்த மக்களை கண்மூடித்தனமாக சுட்டுக் கொன்ற தீவிரவாதிகளை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த தீவிரவாதத்துக்கு துணை போகும் பாகிஸ்தானுடைய நாட்டினுடைய அதிபரையும் அந்த நாட்டு ராணுவ வீரர்களையும் வன்மையாக கண்டிக்கிறோம்.